எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பதிவு என்னென்னா அர்த்தநாரீஸ்வரர் பற்றிய பதிவு. இந்து புராணங்களின் ஆதிபராசக்தி மூன்று வடிவமாக காணப்படுகிறாள். லக்ஷ்மி, பார்வதி, சரஸ்வதி அப்படின்னு மூணு சக்திகள். லக்ஷ்மி விஷ்ணுவையும், பார்வதி சிவபெருமானையும், சரஸ்வதி பிரம்மாவையும் மணந்து கொள்கிறார்கள். ஆயக்கலைகள் 64ன்னு சொல்லுவாங்க. அதற்கு அதிபதியாக சரஸ்வதியும், செல்வத்திற்கு அதிபதியாக லக்ஷ்மியும், வீரத்திற்கு அதிபதியாக பார்வதியும் இருக்காங்க. இவர்கள் தங்களுடைய கணவனின் நாவிலும் மார்பிலும் சரிபாதி அங்கமாகவும் இடம் பிடிச்சிருக்காங்க. சரஸ்வதி தேவி பிரம்மாவின் நாவிலும், பார்வதி தேவி சிவபெருமானின் பாதி அங்கமாகவும், லக்ஷ்மி தேவி விஷ்ணுவின் மார்பகத்திலும் அமர்ந்திருக்காங்க. ஒரு சமயம் பிருங்கி முனிவர் அப்படின்னு ஒரு முனிவர், அவர் தீவிர சிவபக்தர், தவசீலி. அவர் ஒரு சமயம் கைலாயத்துக்கு வராரு. அவர் சிவபெருமானை மட்டுமே வணங்கி செல்றாரு. ஒரு முறை இதை கண்ட பார்வதி தேவி, என்னை மட்டும் வணங்காமல் தங்களை மட்டும் வணங்குவது ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. சிவபெருமான் சொல்கிறாரு, அவர் என்னுடைய பக்தர் அப்படின்னு சொல்லிட்டு, இது எனக்கு மிகவும் அவமானமாக இருக்குது, என்னையை விட்டுட்டு உங்களை மட்டும் வணங்கிட்டு போகிறது அப்படின்னு சொல்லி மறுநாள் அவர் வரும்போது பார்வதியும் சிவனும் மிக நெருக்கமாக அமர்ந்திருக்காங்க. அப்போ அந்த பிருங்கி முனிவர் செய்வது அறியாமல் ஒரு வண்டாக மாறி சிவபெருமானை மட்டுமே சுற்றி வராரு. அதனால் பார்வதி தேவிக்கு கோபம் அதிகரித்து பிருங்கி முனிவருக்கு சாபம் கொடுக்குறாங்க. அந்த பிருங்கி முனிவர் தவம் செஞ்சு பல காலம் கழித்து வரும்போது பிருங்கி முனிவருக்கு சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரராக காட்சி தருகிறார். அர்த்தம் என்றால் பாதி என்றும், நாரி என்றால் பெண் என்றும் பொருள். இவர் சிவபெருமான் தன் உடம்பில் பாதியை சரிபாதியை தந்ததால் அர்த்தநாரீஸ்வரர் அப்படின்னு பேரு. பிருங்கி முனிவர் தவம் செஞ்ச இடம்தான் சென்னையில் பிருங்கிமலை அப்படின்னு இருந்தது. இப்போ பரங்கிமலை அப்படின்னு மாறிடுச்சு. இந்த சம்பவம் எதை குறிக்குதுன்னா, சக்தி இல்லையே சிவம் இல்லை அப்படிங்கிறதான் குறிக்குது. இந்த அர்த்தநாரீஸ்வரருக்கு ஆலயம் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா, திருச்செங்கோடு, கள்ளக்குறிச்சியில் 1000 வருடங்கள் பழமையான வீர சோழபுரத்துலேயும் இருக்குது, மீனாட்சிபுரத்துலேயும் இருக்குது. பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர இந்த அர்த்தநாரீஸ்வரரை வணங்குவது சிறப்பு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.